விஜய் வந்து நேற்று பேசியிருக்காரு, 26 தேர்தலில் திமுக 200 தொகுதி ஜெயிக்காது, மைனஸ்ல போகும்ன்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நடந்தா நான் விஜய் வாயில சக்கரை போடுறேங்க. இதுக்கே வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமே.
சரி, திருமாவளவன் கூட்டணி விட்டு வெளியே வருவாரா பேசிட்டு இருக்காங்க.
என்ன கேளுங்க.
அதாவது திருமாவளவன் வந்து கூட்டணி விட்டு வெளியே வருவார், ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக தான் அந்த நேற்றைய நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு.
எனக்கு திருமா அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியே வருவாரான்னு தெரியல. ஏன்னு கேட்டா அவரே வந்து இன்னைக்கு ஒரு திமுக கூட்டணி எம்பியா இருக்கிறாரு. அதனால அவர்களுக்கு ரொம்ப நாள் ஹிஸ்டரி, ரொம்ப நாளா வாக்கப்பட்டு திமுக கூட்டணியிலேயே இருக்கிறாங்க விசிகே. அவங்க வெளியே வருவாங்களான்னு தெரியல. ஆனா ஆதவ் அர்ஜுனா இருக்கணும், இல்லைன்னா திருமா இருக்கணும். விசிகேல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
விஜய் அவர்கள் வந்து தற்போது இந்த அரசியலில் வந்து அரசியல் எதிரியா திமுக சொல்லி இப்போ அவருக்கு போயிட்டு இருக்க பாதை சரியா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? அவருக்கு எடுத்துட்டு இருக்க முயற்சி எப்படி இருக்கு?
ஆக்சுவலி அது பெரிய ஜாக்பாட். ஏன்னா திமுகவுக்கு ஆப்போசிஷன் தமிழ்நாட்டுல உதயசூரியனுக்கு எதிர் ரெட்டை இலை தான் அப்படிங்கிறது தான் என்னைக்குமே 60 ஆண்டு காலமா ரெட்டை இலை உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. அதுல இன்னும் சின்னமே வாங்கல, என்ன சின்னம் எதிராக வரப்போகுதுன்னு கூட தெரியல. விஜயை முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுக உடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க. இது ஒரு வியாபார தந்திரம்.